Jharkhand மாநிலத்தின் லட்டேகர் மாவட்டம் மாவோயிஸ்டுகள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதி. இயற்கை சூழல் நிறைந்த அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள கிராமங்களில் குழந்தைகள் தங்களது பெற்றோருக்கு கல்வி கற்பித்து அமைதி புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் ஆறாயிரம் குடும்பங்களை நிர்வாக கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொண்டுள்ளது. இதற்கு என பிரத்யேக ஆசிரியர் குழு அமைக்கப்பட்டு உள்ளது. தன்னார்வ ஆசிரியர்கள், சில குடும்பத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பள்ளி குழந்தைகள் என ஒரு குழுவில் பத்து பேர் பணியாற்றுகிறார்கள். மொத்தம் அறுநூறு பேர் எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் கைரேகை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் தங்கள் குழந்தைகளின் மூலம் கல்வி கற்று தற்போது கையொப்பம் போட தொடங்கியிருப்பது பெரும் மாற்றமாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து தன்னார்வல ஆசிரியர் ஒருவர் கூறுகையில், கல்வி அறிவில்லாதவர்களுக்கு கற்பிக்க நூத்தி இருபது மணி நேரம் ஆகிறது. படிப்பது, எழுதுவது போன்றவற்றை கற்பிக்கின்றோம். கையொப்பம் போட கற்றுக்கொள்வதால் மட்டும் கல்வி அறிவு பெற்றவர்கள் என்று அர்த்தமல்ல. அவர்கள் எழுதவும் படிக்கவும் கற்க வேண்டும். அந்த பணியை நாங்கள் எட்டாம் வகுப்பு மாணவர்களையும் தன்னார்வலர்களையும் கொண்டு தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறோம் என்றார்.